வணக்கம், நான் உங்கள் கோயில் சிங்காரவேலு பாலுமணி. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சுப்ரமணிய சுவாமி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, மோடி வந்து அஞ்சு வருஷம் இந்த ஆட்சி நிலைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, யார் இந்த நாரா லோகேஷ்? ஜோலார்பேட்டைக்கு பக்கத்தில் குப்பம்ன்ற ஒரு கிராமத்தில் ஒரு நடைபயணத்தை ஆரம்பித்த நாரா லோகேஷ் இவர் யார் என்று நம்ம தமிழக மக்களுக்கு இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தெரிஞ்சிருக்கும். மோடி மோடிஜி வந்து மீண்டும் பிரதமராக அரியணை ஏற ஒரு மறைமுகமான சக்தி அவர். எப்படி சொல்றேன்னா, இந்த நாரா லோகேஷ்ன்றவர் வந்து வேற யாரும் இல்லை, தற்போதைய ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்களின் மகன். வெளிநாட்டில் படித்தவர், வந்தார், கொஞ்சம் அமைச்சரவையிலலாம் இருந்தார். அவர் வந்து எலெக்ஷனில் நிற்காம அமைச்சரில் இருந்தாருன்னு ஒரு சில சலசலப்புகள், இந்த சில பிரச்சனைகள் ஆந்திரா அரசியலில் வந்தது. அப்போ வந்து ஏதோ ஒரு தொகுதியில் நின்று தோத்துட்டாரு. அப்போதான் வந்து தெலுங்கு தேசம் வந்து படுதோல்வி அடைஞ்சது ஆந்திராவில். அந்த படுதோல்வி அடைந்ததுக்கு பிறகு சந்திரபாபு நாயுடு எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம்ன்ற ஒரு சூழல். அந்த நேரத்தில் வந்து சந்திரபாபு நாயுடு வந்து டெல்லி போகிறாரு. டெல்லி போய் மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி அவர்களை சந்திக்கணுன்ட்டு நேரம் கேட்டு காத்திருக்கிறாரு. ம் எந்த பிரயோஜனமும் இல்லை. திரும்பி வந்துடுறாரு. திரும்பி வந்த உடனே கைது செய்யப்படுறாரு. அப்போ சந்திரபாபு நாயுடு சைட்லேருந்து வந்து ஒரு கோரிக்கை வைக்கப்படுது, வீட்டுக்கு காவல் கொடுங்க அப்படின்னு கேட்குறார் சந்திரபாபு நாயுடு. அதுக்கு வந்து மறுத்து விடுகிறார்கள், வீட்டுக்கு காவல் கொடுக்க முடியாது அப்படின்னு சிறைச்சாலையில் அடைக்கப்படுறார். அந்த நேரத்தில் நாரா லோகேஷ் தந்தைக்கு மகன் ஆற்றிய உதவி மிகப்பெரிய உதவி அப்படிதான் சொல்லணும் இதை. ஏன்னா தந்தை ஜெயிலில் தெலுங்கு தேச தலைவர் என் டி ராமராவுக்கு அப்புறம் அந்த கட்சியை எடுத்து நிறுத்தி நிறுத்தி எப்படி வந்து இருந்தால் சிரிக்காமே, இப்போ மனுஷன் சிரிக்கவே கிடையாது. அவர் சிரிக்கிறது ரொம்ப அபூர்வம். சந்திரபாபு நாயுடு சிரிக்கிறது அபூர்வம். அதுக்கப்புறம் அவர் எப்போ சிரித்து பார்த்தோம்னா, இப்போ நாடாளுமன்ற தேர்தல், அதாவது இப்போ நூற்றி எழுபது சீட்டு மேலே ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் குடும்பத்தோட உட்காந்து சிரிச்சார். புகைப்படங்கள் எல்லாம் அப்படியே சும்மா டங்குன்னு இப்படி காமிச்சிக்கிட்டு குடும்பத்தோட உட்காந்து அவங்க மனைவியோட சீட் சாப்பிட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா அவர் சிரிச்சு, அதாவது ரொம்ப சிரிச்சது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இந்த சூழலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டும். ஏன்னா அவங்களோட கூட்டணி கட்சியான பிஜேபியும் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி நாற்பது சீட்டுக்கு பக்கம் வந்திருக்கிறாங்க. இதில் வந்து என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த சந்திரபாபு நாயுடு வந்து இன்னைக்கு வந்து ஒரு கிளிப்பிங் கூட இருக்கு, நான் போடுறேன், சும்மா ஒரு காமெடிக்காக பண்ணியிருக்காங்க யாரோ.
உன்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா?
மோடிஜி வந்து சந்திரபாபு நாயுடு அவர்களை வந்து கையை பிடிச்சி இழுத்து உட்கார வைக்கிற மாதிரி அதுக்கு ஒரு பாட்டும் ஒன்று போட்டிருக்கிறாங்க. பார்க்கலாம், அதையும் பார்க்கலாம். இது வந்து என்னன்னு நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா, கிங் மேக்கர் சந்திரபாபு நாயுடு அப்படின்ற பேசுகிற அளவுக்கு வந்து கொண்டு இந்த நிலைக்கு கொண்டு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா நாரா லோகேஷின் கடும் உழைப்பு. குப்பம்ன்ற பகுதியில் ஆரம்பிச்சார். ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஆந்திரா பகுதி முழுவதும் நாலாயிரம் கிலோமீட்டர் நடைப்பயணமாக நடந்து தெலுங்கு தேசத்தை வந்து நிற்க வச்சார். நிற்க வச்சு எந்த சந்திரபாபு நாயுடுவை வந்து சந்திக்காமல் திருப்பி அனுப்பினாரோ நமது மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் இன்று சந்திரபாபு நாயுடுவின் வருகைக்காக அவர் காத்திருந்தார். அதாவது காலம் ஒரு சக்கரம் சுற்றிக்கிட்டே இருக்கும், கீழே இருக்கிறது மேலே போகும், மேலே இருக்கிறது கீழே வரும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது வந்து நம்ம மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி லைஃப்லையும் மதிப்பிற்குரிய ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்களின் வெற்றியிலும் பார்க்க பார்த்துட்டோம். அதாவது என்டிஏ மோடிஜியின் கூட்டணி ஆட்சி வந்து தோல்வியில் வெற்றி கண்ட ஒரு கூட்டணி ஆட்சி. அதாவது தமிழகத்தில் சொல்கிறேன் நான், அதே தமிழகத்தில் தான் சொல்கிறேன். வெற்றியில் தோல்வி பெற்ற இது வந்து இந்தியா கூட்டணி. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது சீட்டு நான் சொன்ன மாதிரியே தொங்கு பாராளுமன்றம் வந்தது. யார் மெஜாரிட்டின்னு பார்க்கும்போது இப்போ வந்து பிஜேபி ஆட்சி அமைச்சிருக்குது. இங்கே வந்து நாற்பது எம்பி எதுக்கும் பிரயோஜனம் இல்லாத எதற்கும் பிரயோஜனம் இல்லாத நாற்பது எம்பிகள் போவாங்க வருவாங்க, ஏதாவது கேள்விகள் கேட்பாங்க. ஆனால் கடந்த இதில் புள்ளி விவரப்படி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தது தமிழக எம்பிக்கள் தான் ஒரு புள்ளி விவரமும் சொல்லுது. எவ்வளோ ஆக்டிவாக இருந்தாலும் இங்கே ஒன்றும் ஆகலையே. நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் சொன்னபடி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் கிடைக்க போகிறதில்ல, கேஸ் சிலிண்டர் விலை குறைய போகிறதில்ல, டோல்கேட் எடுக்க போகிறதில்ல. ஆ சாரி டோல்கேட் எடுத்துருவாங்க.
டோல்கேட் வந்து எடுத்துடுறாங்க. அது ஒரு விஷயம். இது மக்களுக்கு டோல்கேட் எடுத்துட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. டோல்கேட்டுன்றது இனிமேல் எதுவுமே இருக்காது. நீங்கள் குறிப்பிட்ட தூரம் பயணம் சென்றவுடன் சேட்டலைட் மூலமாக அதுக்கு வந்து டெண்டர் விட்டாச்சு. சேட்டலைட் மூலமாக உங்களோட வங்கி கணக்கில் வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் பயணப்படுறீங்களோ, இப்போ இங்கேருந்து விழுப்புரம் போகிறீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான கட்டணத்தை ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பேங்க் பேலன்ஸில் வந்து போனால் போயிட்டோம். கோயம்புத்தூர் போனீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி, சேலம் போனீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி, இந்த பக்கம் கன்னியாகுமரி போனீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி, தூத்துக்குடி போனீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி, நீங்கள் செல்லும் தூரத்தை பொறுத்து உங்கள் வங்கி கணக்கிலிருந்து பணம் திருடப்பச்சு எடுக்கப்படும். இது வந்து ஒரு நவீனமயமான, இப்பயே பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டேக்ல வந்து நீங்கள் எழுநூறுவா போட்டீங்கன்னா எந்த டோலில் எவ்வளோ வாங்குறானே தெரியல உங்களுக்கு. தெரியாமல் தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், கார் பயணம். இது வந்து சேட்டலைட் மூலமாக எடுக்கப்படும் பணம். ரீசன் என்ன தெரியுங்க சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு வந்து நம்ம பணம் கொடுத்துட்டு போனப்போ வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து நெரிசல் ஆகிடுது அப்படின்னு சொல்லி ஒரு ரீசன் சொன்னாங்க. இப்போ ஃபாஸ்டேக் போட்ட உடனே அது குறைஞ்சது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் இப்போ வந்து அதிகப்படியான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு இப்போ சேட்டலைட் மூலமாக கொண்டு வருகிறார்கள். சேட்டலைட் மூலமாக கொண்டு வந்து விட்டால் எந்த டோலும் இருக்காது. நீங்கள் பைபாஸில் ஹைவேஸில் ஸ்வைங் என்று போகலாம். உங்கள் பணம் ஒயிங் என்று உங்கள் வங்கி கணக்கிலிருந்து குறையலாம். என்ன இனிமேல் நீங்கள் வந்து டிஜிட்டல், இனிமேல் நான் போன வீடியோவில் சொன்னதே தான், இனி எந்த பொருள் விலைவாசியும் குறையாது. தமிழ்நாட்டின் மீது மோடிஜியின் கோபம் அதிகரிக்கலாம். அது வந்து அவருடைய கோபம் அதிகரித்து அரசியல் சண்டையாக இருந்துட்டா மக்கள் தப்பிச்சாங்க. மாண்புமிகு மோடிஜி கிட்ட மோடிஜி கிட்ட கேட்கறத விட அண்ணாமலைஜி கிட்ட கேட்டுக்கிறோம். எவ்வளவு கோபம் இருந்தாலும் உங்கள் அரசியல்வாதிகளுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். எங்களை மாதிரி ஒரு சாதாரண மக்கள்கிட்ட வந்து உங்கள் கோபத்தை காட்டி இதை விலையேற்றி விட்டு எங்களை ரொம்ப சிரமத்துக்கு ஆளாக்க வேண்டான்னு கேட்டுக்கிறோம். அண்ணாமலைஜி கிட்ட மிக பணிவோடு கேட்டுக்கிறோம். ஏன்னா நீங்கள் இப்போ வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கிறீங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். திமுக ஆட்சிக்கு ஆபத்து வருமா வராதா? இன்னும் பதினஞ்சு நாள் இருக்குது. சாரி, இன்னும் ஒரு ப பன்னெண்டு நாளும் என்ன இருக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து மோடிஜியின் ஆட்டம் ஆரம்பிக்கும். முதல் கையெழுத்து விவசாயிகளுக்காக போட்டான்னு சொன்னாங்க. மோடிஜியின் முதல் கையெழுத்து வந்து விவசாயிகளுக்கு வந்து விவசாயிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து முதல் கையெழுத்து போட்டிருக்கிறாரு. வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். ஆனால் அது முழுமையாக விவசாயிகளை சென்று அடைய வேண்டும். உணவு என்பது மிக முக்கியமான பொருள்.
அந்த காலத்தில் பெட்ரோல் இல்லாமல் மாட்டு வண்டிலையும் போயிருக்கிறாங்க, கரண்ட் இல்லாமல் சீமன் விளக்கு வச்சும் வாழ்ந்துருக்கிறாங்க. என்ன pizza, burger, noodles, chicken Manchurian, chilli chicken, chicken sixty five, mutton masala, masala mutton வறுவல், மட்டன் குஸ்கா, போனது வந்தது எதுவுமே இல்லாமல் கம்மங்கூழும் கேழ்வரகு கூழும் குடிச்சு வாழ்ந்துருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். ஆரோக்கியமாக இருந்தாங்க, நோய் நொடி இல்லாமல் இருந்தாங்க. கிணத்து தண்ணியை குடித்தாங்க. கிணத்து தண்ணி குடிச்சு கை கால் வலியோ, சர்க்கரை, மூட்டு வலி, ரத்த அழுத்தம், என்ன பேர் சொல்லாத முடியாத வாயில நுழையாத நோய்கள்லாம் ஏகப்பட்டது இப்போ இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் நமது முன்னோர்கள் வாழ்ந்தார்கள். மீண்டும் அந்த வாழ்க்கைக்கு சத்தியம் பண்ற திரும்பி போக முடியாது நம்ம. ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து எப்போ இந்த செல்ஃபோன், இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிற செல்ஃபோனில் தான் எப்போ வந்து இதெல்லாம் வந்ததோ அன்னைக்கே வந்து ஒரு தலைமுறை வந்து நாசமாக்கப்பட்டு விட்டது. இனிமேல் வந்து இந்த தலைமுறையை வந்து நிமித்துறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டம். பலவித குற்றங்களுக்கு, பலவித வன்முறைகளுக்கு வந்து இந்த அலைபேசி வந்து மிக முக்கிய காரணமாக இருக்குது. செல்போன்றது ஒன்று. இது இல்லாத வாழ முடியுமான்னா வாழலாம், புரியுதுங்களா? ஆனால் வந்து யாருக்கும் இதை விட்டு கொடுக்கக்கூடிய இது இருக்காது. எனக்கு அரசாங்கமே வந்து எல்லாத்தையுமே இது வழியாக பண்ண ஆரம்பிச்சிருச்சு. செல்ஃபோனுக்கு உட்காந்த இடத்துல வந்து எல்லாத்தையும் எல்லாத்தையும் சோம்பேறியாக்கி ஒரே இடத்துல உட்காரு, நீ உழைக்காத, உடம்பை எந்திரிச்சு எந்திரிக்காத, நடக்காத, போகாத, அப்போதான் உனக்கு நோய் வரும், அப்போதான் நீ வந்து மருந்து வாங்க சம்பாதிக்கணும். அவங்க கொடுக்குற ரசாயன உணவுகளை உண்ட வேணும். பசுமை புரட்சின்னு ஒன்று வந்தது. நமது நம்மாழ்வாரையெல்லாம் ரொம்ப அருமையாக சொல்வார். மெக்காலேன்னு ஒருத்தன் வந்தான், கல்வி திட்டத்தை நாசம் பண்ணான். பசுமை புரட்சின்றது இயற்கை வேளாண்மையை அழிச்சாங்க. அழிச்சிட்டு இவங்க மருந்துகள்லாம் தெளித்து கொண்டு வந்து இருக்கிறதெல்லாம் நான் இருக்கிற நிலத்தெல்லாம் நாசப்படுத்தி பசுமை புரட்சின்னு ஒரு பேர் வச்சாங்க. அதுக்கு வெண்மை புரட்சின்னு ஒன்று கொண்டு வந்தானுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மாடு எல்லாத்தையும் அழிச்சிட்டு ரசாயனத்தையும் அதையும் இதையும் கலந்து மாட்டு ஜெர்சி மாடுகளை கொண்டு வந்து நமது நாட்டு மாடுகளில் இதெல்லாம் வச்சு ஜெர்சி மாடுகளை வச்சு வெண்மை புரட்சின்னு ஒன்று வச்சு கடைசியாக வந்து கெமிக்கல் தான் பாலாக குடிச்சிக்கிட்டு இருக்கோம். இதுதான் நாம் கண்ட வெண்மை புரட்சின்னு நம்மாழ்வாரையா வந்து ரொம்ப அற்புதமாக சொல்வார் அவரோட ஸ்டைலில். அது நம்மாழ்வாரையெல்லாம் இப்போ வந்து இழந்துட்டு நிற்கிறோம். சரி, இப்போ வந்து முக்கியமான விஷயத்துக்கு வரும். திரு சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் பேட்டி அளித்திருந்தார், மோடியின் ஆட்சி ஐந்தாண்டு காலம் நீடிக்காதுன்னு. சுப்பிரமணியன் சாமியின் அவர்களின் கனவு தான் வந்து பொய்த்து போக வாய்ப்பு உண்டு. மோடி, மோடிஜி, மோடி அவர் மோடி ஒரு மோடி மஸ்தான், அவருக்கு பதினஞ்சு நாள் போதும்.
எங்கே யாரை எப்படி தட்டினோம்னா அஞ்சு வருஷம் நம்ம ஓட்ட முடியுன்றதை வந்து சுப்பிரமணிய சாமி ஐயாவுக்கு தெரியாமல் இருக்கலாம், மற்ற கட்சி அரசியல்வாதிகளுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஏன் ஒரு ஒரு வேளை சந்திரபாபு நிதிஷ்குமார் வந்து பல்டிகுமார் எந்த நேரம் ஆனாலும் பிச்சுக்கிட்டு பார்த்து வாய்ப்பு இருக்குதுன்றது மோடிஜிக்கு நன்றாகவே தெரியும். நிதிஷ்குமாரை நம்பி அவர் ஆட்சி அமைக்கவில்லை, சந்திரபாபு நாயுடுவை நம்பி அவர் ஆட்சி அமைக்கவில்லை. அவர் அவருக்கு வந்து ஒரே நம்பிக்கை வந்து அமித்ஷா. அமித்ஷா ஒரு பக்கம், ஜே பி நட்டா ஒரு பக்கம், இவர் ஒரு பக்கம், மோடி ஒரு பக்கம். அவர் மோடி எந்த மோடி மஸ்தான் வேணாலும் செய்வார், செய்து கண்டிப்பாக அஞ்சு வருஷத்தை வந்து பூர்த்தி பண்ணுவார். இதில் தமிழக மக்களோட பாதிப்பு தான் வந்து என்னன்றது எனக்கு தெரியல. ஒருவேளை திமுக பிஜேபியிடம் சரணடை சரணடையவும் வாய்ப்புண்டு. இதையும் எதிர்பார்த்து நாம் காத்து கொண்டிருக்கலாம். இந்த அரசியலில், இந்த கால அரசியலில் எது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் எந்த நேரத்திலும் நடக்கலாம் என்று கூறிக்கொண்டு கண்டிப்பாக மோடிஜியின் ஆட்சி ஐந்தாண்டு காலம் நீடிக்கும் என்று இன்றைய நம்பிக்கையில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் பயிற்சி சிங்காரவேல் பாலமணி. நன்றி, வணக்கம்.